அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் கடப்பா ரோடு, வானத்தின் வாசல் சர்ச் அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து சரியாக வாக்கபிள் டிஸ்டன்ஸ் 200 மீட்டர் தொலைவில் சவுத் வெஸ்ட் கார்னர் இடம் விற்பனை. 35க்கு 33, 1155 ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிலிருந்து சரியாக 200 மீட்டர் மட்டுமே. வாங்க, மெயின் ரோட் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து சரியாக 200 மீட்டர் மட்டுமே நமது இடம். கடப்பா ரோடு, கொளத்தூர். வாடிக்கையாளரே, வாங்க, நம்ம இடத்தை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, கடப்பா ரோடு மிக மிக அருகில் உள்ள இடத்தில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, 24 அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, இந்த இடம் 24 அடி ரோட்டில் 35 அடி அகலம், 35 ஃபீட் அகலம். வாடிக்கையாளர்களே, இது 20 அடி ரோடு. இதில் 33 அடி நீளம். 35க்கு 33, 1155 square feet, south west corner. வாடிக்கையாளர்களே, மிக அருமையான சைஸ். சுற்றி உள்ள வீடுகள்.
வாடிக்கையாளர்களே, 35க்கு 33, 1155 square feet, south west corner. மிக மிக அருமையான இடம். கடப்பா ரோட்டிலிருந்து சரியாக 200 மீட்டர் மட்டுமே இந்த இடம். மிக விரைவாக அவர்களுக்கே முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. அன்பான வாடிக்கையாளர்களே, SAFA PROPERTIES உங்களை அன்புடன் அழைக்கின்றது. கொளத்தூர், பெரம்பூர் ரெடி ஹில்ஸ், அம்பத்தூர், ஆவடி, வில்லிவாக்கம் மற்றும் எம்ஆர் நகர், எம்கேபி நகர் மற்றும் அனைத்து பகுதிகளிலும் தனி வீடு, அப்பார்ட்மெண்ட்ஸ், இடம் வாங்க விற்க எங்களை அணுகவும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.